ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஒன்றரை ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி, ரெண்டு துண்டு லவங்கம், ரெண்டு பீஸ் பட்டை, ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகாய். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது வந்து வறுபட்டுருச்சு. இதை வந்து ஆற வச்சு நல்லா பவுடர் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நான் அரை கிலோ சிக்கன் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துருக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் உப்பு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி தழை, ஒரு பச்சை மிளகாய். இதோடு சேர்த்து இந்த பொடியும் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவருக்கு வந்து ஊற வச்சிடுங்க. இந்த மாதிரி நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி ஒரு ஒன் ஹவருக்கு அப்படியே ஊற வச்சிடுங்க. இப்போ வந்து வடை சட்டியில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. ஒரு நூற்றம்பது கிராம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி சேர்த்துருங்க. ஒரு தக்காளி. இந்த அளவுக்கு வந்து வதக்கி விட்டுட்டு இப்போ மசாலா சேர்த்து ஊற வச்ச சிக்கனை வந்து இதில் சேர்த்துடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து இந்த வெங்க வெங்காய தக்காளியோடு சேர்த்து வதக்கி விடுங்க. இப்போ இதில் வந்து ஒரு கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சே நிமிஷத்தில் அந்த நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் சுண்டி சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. பெப்பர் சிக்கன் வந்து ரெடி. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.